வணக்கம் எல்லோருக்கும். இன்னைக்கு ஒரு கவிதை, இனிமையான ஒரு கவிதைன்னு சொல்லலாம். பற்றி எரியும் நெருப்பை பற்றிய ஒரு கவிதை. கவிதைக்குள் நெருப்பு இருக்குதோ இல்லையோ, நெருப்புக்குள் கவிதை இருக்கும். அந்த நெருப்பை பற்றிய ஒரு கவிதை இன்றைக்கு உங்களுக்கான ஒன்று. வாங்க, கவிதை என்னும் நெருப்பிற்குள் செல்லலாம், குளிர் காயலாம். கொழுந்து விட்டு எரியும் நெருப்புக்குள்ளே குளிர்காய ஆசைதான், பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும். கொழுந்து விட்டு எரியும் நெருப்புக்குள்ளே குளிர்காய ஆசைதான், பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும். குளிருக்கு என்னவோ நெருப்பின் மீது இத்தனை ஆசையோ, சுடுவதைக் காட்டிலும் வேறென்ன தெரியும் நெருப்புக்கு. குளிருக்கு என்னவோ நெருப்பின் மீது இத்தனை ஆசையோ, சுடுவதைக் காட்டிலும் வேறென்ன தெரியும் நெருப்புக்கு. பற்றும் இடமெல்லாம் எரிந்துவிடும் நெருப்பு அணையா ஜோதியாய் அகல் விளக்காய் மாற்றும் தன்மை மனிதனுக்கு தானே உண்டு. பற்றும் இடமெல்லாம் எரிந்துவிடும் நெருப்பு அணையா ஜோதியாய் அகல் விளக்காய் மாற்றும் தன்மை மனிதனுக்குத்தானே உண்டு. பகுத்தறியும் போக்கு நெருப்புக்கேது, பற்றாமல் எரியும் நெருப்பும் உண்டோ உலகில். பகுத்தறியும் போக்கு நெருப்புக்கு ஏது, பற்றாமல் எரியும் நெருப்பும் உண்டோ உலகில். மனித வயிறுகள் தானே பற்றாமல் எரிகிறது பசியின் கொடுமையில். மனித வயிறுகள் தானே பற்றாமல் எரிகிறது பசியின் கொடுமையில். விறகால் நெருப்பை மூட்டி சிறகை நீட்டி பறக்கும் தீப்பறவை உலகெங்கும் ஒளிப்பறவையாய் பறந்து வெளிச்சமாக்குவதும் உண்டு, தீயால் பொசுக்கி சாம்பலாக்குவதும் உண்டு. விறகால் நெருப்பை மூட்டி சிறகை நீட்டி பறக்கும் தீப்பறவை உலகெங்கும் ஒளிப்பறவையாய் பறந்து வெளிச்சமாக்குவதும் உண்டு, தீயால் பொசுக்கி சாம்பலாக்குவதும் உண்டு. தீயோடு போராடி தீக்கு இரையாவதை விட நீரோடு போராடி தாகம் தணிப்பதே மேல். தீயோடு போராடி தீக்கு இரையாவதை விட நீரோடு போராடி தாகம் தணிப்பதே மேல். நெருப்பை நெடுக கொட்டினாலும் அனலாய் தணலாய் தகிக்கும் தன்மைதான், அதைவிட பொசுக்கும் குணம்தான். நெருப்புக்கு நீதி நேர்மை கிடையாது, பற்றினால் எரியும் மரமானாலும் மனிதனானாலும். நெருப்பை நெடுக கொட்டினாலும் அனலாய் தணலாய் தகிக்கும் தன்மைதான், அதைவிட பொசுக்கும் குணம்தான். நெருப்புக்கு நீதி நேர்மை தெரியாது, பற்றினால் எரியும் மரமானாலும் மனிதனானாலும். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு கவிதையில் சந்திக்கின்றேன். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.